ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அவல் உப்புமா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள்: அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். மூணு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் ரெண்டு வெங்காயம் போடுறதுனால போட்டுங்க. வெங்காயம் எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ நல்லாயிருக்கும். கொத்தமல்லி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கோம். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கோம். அவல் எடுத்து கால் கிலோ அவல் அவல் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி இந்த மாதிரி ஜல்லித்தட்டில் போட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. வாங்க இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்குவோம். கடாய் வச்சாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிக்குவோம். கடாய் சூடாகட்டும். கடாய் சூடாயிடுச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றிக்குவோம் மூணு ஸ்பூனு. எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் உளுந்து போட்டுக்குவோம். ஒரு கால் ஸ்பூன் கடுகு, வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையும் வெங்காயம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோ டேஸ்ட் வரும். இப்போ பச்சை மிளகா சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இவ்வளோ சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன். உங்களுக்கு இஷ்டம்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி வேணாட்டி விட்டுருங்க. நமக்கு அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தா. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்குவோம். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். கண்ணாடி பதம் வந்தால் போதும். ரொம்பலாம் ப்ரௌன் கலரெல்லாம் ஆக வேணாம்.
காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. நம்ம வேறு எதுவும் காரம் சேர்க்க போகிறதில்ல, வெறும் பச்சை மிளகாய் தான். நீங்கள் காஞ்ச மிளகாய் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம். நம்ம இப்போ அவலை சேர்த்துக்குவோம். அவல் இந்த மாதிரி இருக்கணும், உதிரி உதிரியாக. ரொம்ப குலைவாக போட்டு நம்ம அமுக்கி அமுக்கி பிசையக்கூடாது. நம்ம அதில் உள்ள அழுக்கு போகிற வரைக்கும் நம்ம கழுவிட்டு ஜல்லித்தட்டில் இந்த மாதிரி போட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்றிடக்கூடாது. நீங்கள் எந்த அவல் வேணாலும் எடுத்துக்கலாம். சிவப்பு கலர் அவலாக இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், வெள்ளை கலராக இருக்கட்டும், சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக வெறும்னு செஞ்சிடலாம். இது போடையில் சிம்மில் வச்சுக்கிட்டு போடுங்க, இல்லாட்டி கொஞ்சம் அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும் வெங்காயம்லாம். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு இந்த ஒரு டிஃபனை நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு தடவை செஞ்சிங்கனாவே உங்களுக்கே அந்த டேஸ்ட்டு பிடிக்கும். லைட்டாக சிம்மிலே இருக்கட்டும். நம்ம மூடி போட்டு மூடிக்குவோம். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மிலே வச்சுக்குவோம் மூடி போட்டு. போதும். நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்துச்சு சிம்மில் வச்சுருந்தோம். நல்லா இந்த மாதிரி வதங்கின மாதிரி தெரியும் உங்களுக்கு. டக்குன்னு நமக்கு டிஃபன் செய்கிறதுக்கு எதுவும் மாவெல்லாம் இல்லாட்டி இது ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம விருன்னு செஞ்சிடலாம். இப்போ கொத்தமல்லி போட்டுக்குவோம் மேலே. வெங்காயம் மட்டும் நீங்கள் எவ்வளோ சீக்கிரீங்களோ அவ்வளோ டேஸ்ட் வரும் நமக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும். பத்து நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சிடும். எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சிடும் இந்த டிஃபனு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்குவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாக பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம செஞ்சிடலாம். எதுவும் நமக்கு மாவெல்லாம் எதுவும் இல்லாட்டி டக்குன்னு உடனே செய்யணும்னா இந்த அவல் எடுத்து நம்ம உப்புமா செஞ்சிடலாம். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Okay, thank you friends.